அடுத்து நம்ம பார்க்க போகிறது தாராபாரதி அவர்கள் எழுதிய கவிதை பற்றி. தலைப்பு வந்து பாரதம் அன்றைய நாற்றாங்கால். நமது நாடு வந்து வளம் பொருந்தியது. இங்கு இயற்கை வளங்கள் மட்டுமின்றி இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளன. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டது நமது நாடு. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகியவற்றால் வேறுபட்டு இருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே. தேசிய ஒருமைப்பாட்டை போற்றும் பாடலை அறிவோம் வாருங்கள். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தெய்வ வள்ளுவன் நெய்த குறள்தான் தேசம் உடுத்திய நூலாடை. மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரிக்கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமிர்த கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க. கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலன் கேட்கும். புல்வெளியெல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம். கல்லைக்கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம். அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்றுகோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இது தாராபாரதி அவர்கள் எழுதிய கவிதை. மெய்யின்னா உண்மை, தேசம்னா நாடு. இந்த பாடலோட பொருள் என்னன்னா, பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் வந்து நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகின்றது. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடையாக விளங்குகின்றது. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவிரி கரை வரை எதிரொலிக்கின்றன. கம்பரின் அமுதம் போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன. குமரிமுனையாகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீரத்து மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. புல்வெளிகள் எல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. அள்ள அள்ள குறையாத அமுத சுரபியாக அன்னை பாரத நாடு திகழ்கிறது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியை போக்கி வருகின்றது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகிறது. நூல்வெளி தாராபாரதி. தாராபாரதியோட இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன்.
கவி ஞாயிறு எனும் அடைமொழி பெற்றவர். கவி ஞாயிறு என்ற அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இயற்றிய நூல்கள். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு எனும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்கள். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல். தேசம் உடுத்திய நூலாடை எது? திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் கங்கை கரை வரை எதிரொலிக்கும். கலைக்கூடமாக காட்சி தருவது. கலைக்கூடமாக எது காட்சி தருவது? காளிதாசரோட பாடல்கள் எதுவரை எதிரொலிக்குது? காவிரி கரை வரைக்கும் தான் எதிரொலிக்குது. நம்ம கங்கைன்னு படிச்சிட்டோம், தப்பு. காவிரி கரை வரை. கம்பரோட அமுதமுட்ட கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின். காளிதாசரோட பாடலுக்கு காவிரி கரை, கம்பரோட கவிதை வரி வந்து கங்கை ஆற்றின் அலைகள். கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் தான் காவிய. காளிதாசரோடது வந்து காவிரி கரை வரை. தேசம் உடுத்திய நூலாடையது திருக்குறள். காளிதாசரோடது காவிரி, கம்பனோடது கங்கை வரைக்கும். கலைக்கூடமாக காட்சியிருப்பது சிற்பக்கூடம். நூலாடைக்கு நூல் ப்ளஸ் ஆடை. எதிரொலிக்க, எதிரொலிக்கக்கு எதிர் ப்ளஸ் ஒலிக்க, எதிரொலிக்க. திண்ணையை இடித்து தெருவாக்கு. உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நானென்று நீ புலம்ப வேண்டாம். நெல் கூட புல்லின் இனத்தை சேர்ந்துதான், அது பூமியின் பசியை போக்கவில்லை.
கடலில் நான் ஒரு துளியென்று நீ கரைந்து போவதில்லை, பயனென்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு, உந்தன் தலை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், உன் தெருவொன்றேயா உன்னுலகம்? உன் தெரு ஒன்றேயா உன் உலகம்? திண்ணையை இடித்து தெருவாக்கு, உந்தன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்ததரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, உன் புகழைத் தந்து வாங்கும் விலை. நாமிப்பொழுதே
புறப்படுவோம் வா நல்லதை.
செயல்படுவோம். தாராபாரதி. கவிஞர் தாராபாரதி எழுச்சி மிக்க கவிதைகளை எழுதுவதில் வல்லவர். ஆசிரியராக பணியாற்றிய இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர். புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, தாராபாரதி கவிதைகள் முதலியவை இவர்தம் நூல்கள். இவர் வாழ்ந்த காலம் 26/2/1947 முதல் 13/5/2000 வரை. 26/2/1947 முதல் 13/5/2000 வரை. Okay friends, thank you.